முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் திரையுலகில் சக்சஸ்ஃபுல் நடிகராக வலம் வருபவர் தான் நம்ம AK அவர்கள். இவருக்கு தற்போது வயது ஐம்பது கடந்து விட்டாலுமே அதே இளமையான தோற்றத்துடன் காட்சியளிப்பதோடு ரசிகர்களுக்காக தொடர்ந்து படங்கள்ல பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. கடந்த ரெண்டு ஆண்டுகளாக Ajith நடிப்புல ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகாமல் இருந்த நிலையில இந்த ஆண்டு ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட் கொடுத்திருக்காரு. அவர் நடிப்புல கடந்த மூன்று மாதங்கள்ல ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதுல ஒன்று விடாமுயற்சி. அந்த படம் பாத்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி திரைக்கு வந்தது. இந்த படத்தை மகிழ் திருமேனி அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. படம் பாத்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் தரத்துல இருந்தது. சோ இப்படி ஒரு ஏகேவை இதுவரை பார்த்திருக்க மாட்டாங்க அவருடைய ரசிகர்கள். படத்துடைய கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து முழுக்க முழுக்க கதையுடைய நாயகனாக நடித்திருந்தாரு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா அதிக மாசான காட்சிகள், பில்டப்பான டைலாக்குகள் இல்லை அப்படின்னாலுமே படத்துடைய கதையின் தரம் வேற லெவல்ல இருந்ததாக பலருமே விமர்சனம் சொன்னாங்க. இந்த நிலையில இந்த படம் பாத்தீங்கன்னா உலக அளவுல கிட்டத்தட்ட நானூறு கோடிகளுக்கு மேல வசூலாகி ஒரு நல்ல லாபம் கொடுத்த படமாக இருந்தது. இதனடுத்து அண்மையில ரிலீஸ் ஆன Good Bad Ugly திரைப்படம் இதுவரைக்குமே தமிழகத்துல மட்டும் நூத்தி பத்து கோடி கிட்ட வசூலாகி இருக்கா. படம் ரிலீஸ் ஆகி நான்கு நாட்களிலேயே நூத்தி பத்து கோடி வசூல் அப்படின்றது நம்ம ரஜினி சாருடைய சாதனையை முறியடித்துள்ளதால தற்போது இதனை AK ரசிகர்கள் சோசியல் மீடியாக்கள்ல கொண்டாடிட்டும் இருக்காங்க. சோ இனி வரும் நாட்களிலுமே படம் நல்ல வசூலை கொடுக்கும் அப்படின்றது படத்துடைய விமர்சனத்தை பார்த்தே தெரியுது. சார் ஓகே, உங்களை யாரெல்லாம் Good Bad Ugly படம் பார்த்தீங்க, படம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.